அந்த ஆகந்துக பூஜைகள் என்று சொல்லக்கூடிய அஷ்டமி, சதுர்த்தி, பௌர்ணமி, அமாவாசா, இந்த மாதிரி திதிகள் எல்லாம் நம்ம ஆலயத்தில் வச்சுட்டு இருக்கிற பூஜை, நித்திய பூஜையாகிய 4 வேளை நம்ம சுவாமி செய்யக்கூடிய பூஜை, காமியார்த்தமாக பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறது, கோவிலிலேயே ஏதாவது ஒரு ஹோமங்கள் செய்யறது, இதெல்லாம் காமியார்த்தம். ஆகந்துக பூஜைனா வருஷம் ஃபுல்லா ரொட்டீனா வரும். ஆகந்துகம்னா சம்ஸ்கிருதம் எப்படி சுத்திட்டே இருந்தாலும் எல்லா பக்கமும் ஒரே ரொட்டீன் இருக்குமோ அது போல வருஷம் ஃபுல்லா பிரம்மோற்சவம், பவித்ரோத்சவம், நம்ம பண்ணக்கூடிய பவித்ரோத்சவம், மாச பூஜைகள், இது எல்லாமே ஆகந்துக பூஜைன்னு பேரு. இதுக்கெல்லாம் பாபங்களாக இருக்கும். நியூனம்னா விட்டு போறது, இல்ல குறைச்சு பண்றது, பூஜைகளை பண்ணக்கூடியதை குறைச்சு பண்றது. அதிகம்னா பூஜைக்கு உண்டானதை விட அதிகமா பண்றது. ஜலம் எவ்வளவு விடணும், பால் எவ்வளவு அபிஷேகம் பண்ணணும், தயிர் எவ்வளவு அபிஷேகம் பண்ணணும், இதெல்லாம் அளவு இருக்கு. இதுல இருந்து இத்தனை பங்கு இது குறைய, இதுல இருந்து இத்தனை பங்கு கூட அப்படின்னு ஒவ்வொரு அளவு இருக்கு. இந்த அளவு பார்த்தெல்லாம் நம்மளால 365 நாள் பூஜை பண்ண முடியாது. ஒரு சமயம் பால் 1 லிட்டர் தான் இருக்கும், ஒரு சமயம் 10 லிட்டர் இருக்கும். அப்ப நியூன அதிக குறைபாடுகள் மிகைப்படுத்தி செய்கிறது, இந்த ரெண்டுமே தோஷம்தான். அளவுக்கு அதிகமா சாப்பிட்டாலும் நமக்கு செரிமான சக்தி கிடையாது, குறைச்சு சாப்பிட்டாலும் பசி தாங்காது. அளவா சாப்பிடணும்னு சொல்றாங்க. அது போல சரியான அளவில் நம்ம பண்ண முடியாத காரணத்தினால ஏகப்பட்ட தோஷங்கள்லாம் வரும். இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம வரக்கூடிய தோஷங்கள்ல பவித்ரோத்சவம்னு சொல்லக்கூடிய இந்த பிராயஷ்சித்தம் மூலமாகத்தான் அதை கழிச்சுக்க முடியும் அந்த தோஷங்கள்லாம். இந்த மந்திரமே அப்படிதான் அமைஞ்சிருக்கு. தொங்கதி சர்வபூதானாம் சம்ஸ்திதத்துவம் சராச்சரே, சராச்சரங்களுக்கெல்லாம் தொங்கதி எல்லா உயிர்களுக்கும் நீயே கதியாக விளங்கக்கூடிய ஹே பரமேஸ்வரா, இந்த வருஷம் ஃபுல்லா மந்திரஹீனம், மந்திரம் இல்லாம எத்தனையோ பூஜை நடந்துரும், கிரியாஹீனம் செயல்கள் இல்லாம எத்தனையோ பூஜை விட்டுருப்பேன், திரவியங்களை ஒழுங்கா பண்ணாம விட்டுருப்பேன், இதெல்லாம் நான் சொல்றது வருஷம் ஃபுல்லா. அப்படி இருக்கக்கூடியதெல்லாம் அபராத சகசிராணி, ஆயிரம் சகசிராணினா ஆயிரம் அர்த்தம், ஆயிரம் கணக்குகள், எண்ணற்ற பாவங்களை நான் பண்ணிட்டு இருக்கேன் பூஜைகள்ல. இதுல ஏன் அதை விட்டா இவ்வளவு மன வருத்தப்படுறோம் அப்படின்னா, லோகக்ஷேமார்த்தம் தான் எல்லா சங்கல்பமும் பண்றோம். லோகக்ஷேமார்த்தமா தான் பூஜை பண்றோம். என்னதான் குறிப்பிட்ட நபர்களுக்கு உண்டான கோவிலா கட்டினாலும் கூட அந்த கோவிலை வழிபடக்கூடிய இறைவன் குறிப்பிட்ட நபராக அல்ல. அவர் என்னைக்கும் சாஸ்வதமான பொதுவானவர். நாய், பூனை, கரப்பாம்பூச்சி, கர்ப்பகிரகத்திலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உயிரினம், கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா, இது எதுவா இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் பதியாகிய இறைவன் பரமேஸ்வரன் தாயானவன். அவன் பொது. அப்பேற்பட்ட உனக்கு என்னால் இங்கு கோவில் எழுப்பி உன்னை எங்களுடைய நலனுக்காக வழிபாடு செய்யும் இந்த பூஜையில் இவ்வளவு குறைகள் இருக்கு, இதெல்லாம் மன்னிச்சு நீ ஏத்துக்கணும், இதெல்லாம் மன்னிச்சு அருள் புரிய வேணும். சுவாமி ஒரு வருஷ காலமும் நாம பண்ண பூஜையினுடைய பலனை மொத்தமா இறுக்கி பிடிச்சி வச்சுட்டு இருக்காரு. இந்த பவித்ரோத்சவம் பண்ணி அவருக்கு 3 காலமும் கந்த பவித்திரமா நம்ம சாத்தும் பொழுது அப்படியே ஃப்ரீயா விடுறார். இந்த வருஷம் ஃபுல்லா பண்ண பூஜைக்கு இந்த பலனை வச்சுக்கோ. துகூல பவித்திரம் சொல்லக்கூடிய நான்காம் காலம் விசேஷமா இந்த பட்டு பவித்திரங்கள் சாத்தும் பொழுது முழுமையா அதை ஃப்ரீயா விட்டுறார். இந்த பவித்திரோத்சவம் பண்ணி நீ திருப்திப்படுத்திட்ட, நீ பண்ண தவறுகள் எல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், நீ தாராளமாக நீ பண்ண புண்ணியத்தெல்லாம் சேர்த்து வச்ச பேங்க் மாதிரி நான் வச்சுட்டு இருக்கேன், எல்லாத்தையும் நீ வச்சுக்கோ. இந்த ஒரு ஒரு பக்தர்களுக்கும் அதை கொடுக்குறார். எனக்கு உங்களுக்கு அப்படி பிரியவே இல்லை. யார் யார் என்னென்ன புண்ணிய பலன் சுவாமி ஒரு நாள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருப்போம். ஒரு இது நடந்தா உனக்கு நான் இது பண்றேன் அப்படின்னு நமக்கு அது நடந்திருக்காது. ஏன் நடந்திருக்காதுன்னா அந்த மாதிரி சுவாமி பிடிச்சி வச்சுட்டு இருக்காரு அந்த பலனை. இந்த பவித்ரோத்சவத்துல கலந்துக்கிறதன் மூலமாகவும் அதுல சுவாமிகிட்ட மனசார மனமுருகி மன்னிப்பு கேட்பதன் மூலமாகவும் இந்த புண்ணிய பலன்லாம் நமக்கு அனுகிரகம் பண்றார். அப்படி பண்ணும் பொழுது நமக்கு ஒரு குழப்பம் வரும். நடுவுல யாகசாலையில கலசம் வச்சிருந்தாங்களே, பூர்ணாகுதியே பண்ணாம அந்த கலசத்தை கொண்டு போய் அபிஷேகம் பண்றாங்களே அப்படின்னா எப்படி? கலசம்ங்கிறது ஸ்நபனமாக சுவாமிக்கு வைக்கப்படுறது. எதுல சுவாமி ஆவாகனம்னா மத்தியத்துல மண்டலம்னு பேரு, அதுலதான் சுவாமி ஆவாகனம். ஹோமகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஆச்சாரியர் தன்னிடத்திலிருந்து நாடி சந்தானம், அவருடைய மந்திரம் நாடி சந்தானமா ஹோமத்துல சேருது. பட்டுக்கையை போட்டுக்கோங்க பாருங்க. ஹோமத்திலிருந்து அந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய மண்டலேஸ்வரராகிய பரமேஸ்வரனுக்கு அந்த சங்கியை போய் சேரும். அங்க இருந்து யாகேஸ்வரராக இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரனுக்கு இந்த சங்கியெல்லாம் போய் சேரும். அப்ப இதுதான் பிரதானம். பவித்ரோத்சவத்திற்கு இப்படித்தான் முறை. இந்த கலசம் ஏன் நாம வைக்கிறோம்னா, நம்ம பல வருஷமா பல கோவில்கள்ல கும்பாபிஷேகம் ஹோமம் எல்லாத்துக்குமே குண்டத்துக்கு முன்னாடி ரெண்டு கலசம் இருந்தே பார்த்து பழகிட்டோம். இப்ப கலசமே இல்லாம நாங்க 4 காலம் பண்ணா சாமி என்ன ஒண்ணுமே இல்லாம நீங்க ஹோமம் பண்றீங்க, அந்த பதம் வெளியிலேயே தெரியாது. அதற்காகத்தான் அந்த கலசம். அப்ப சும்மா பாவனைக்கான பாவனையா இல்ல, நம்ம நித்தியப்படி நீங்க சிரவணம் இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அது போல சுவாமிக்கு 4 காலமும் சிரவணமாக இறைவனை ஆவாகனம் செய்து கலச அபிஷேகத்தை சுவாமி அதே பிரதான இடத்தில் பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பயுமே காலையில உதய மார்த்தாண்ட பூஜை நம்ம கோயில எங்க ஆரம்பிக்கிறோம்னா சூரியன், விநாயகர் கிடையாது. சூரிய பூஜை தான் முதலில். அவர் பண்ணக்கூடிய ஆத்மார்த்த பூஜையாக இருந்தாலும் சரி, கோவிலில் பரார்த்த பூஜையாக இருந்தாலும் சரி, முதல் காலம் உதய மார்த்தாண்ட பூஜைங்கிறது மார்த்தாண்டனாலே சுவாமி சூரியன் தான் பேர். உதய சூரியன் அவர் இருக்கக்கூடிய அவருக்கு தான் பூஜை முதல்ல. அதனால பவித்திரம் அவருக்கு சாத்திட்டு அடுத்து விநாயகர் பெருமானுக்கு சாத்தி சுவாமி அம்பாள் ஸ்கந்தர் இந்த பஞ்சமூர்த்திகளுக்கும் பவித்திரம் சாத்தியாச்சு. இப்ப என்னுடைய பலனெல்லாம் யார்கிட்ட போய் இருக்கும்னா சண்டேஸ்வர பெருமான்ட்ட இருக்கும். அதனாலதான் மூணு காலம் பவித்திரம், கந்த பவித்திரமும் கிடையாது, துக்கூல பவித்திரமும் கிடையாது. சுவாமிக்கு அபிஷேக பூஜை எல்லாம் முடிஞ்சது. பவித்ரோத்சவ வைபவம் சுவாமி சமர்ப்பணம் செய்யப்பட்டது. அடுத்தது சண்டிகேஸ்வரருக்கு யாகங்கள் எல்லாம் பண்ணார். அவரை அதே பதத்துல சுவாமி இருந்த அதே இடத்துல ஆவாகனம் செய்து அவரையும் கொண்டு போய் யாகீஸ்வரர் சமர்ப்பணம் செய்து பூர்ணாவதி அவருக்கு பண்ணி அவரை திருப்திப்படுத்தி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த நிர்மால்யம் என்று சொல்லக்கூடிய தீர்த்தத்தை சண்டிகேஸ்வரர் அபிஷேகம். திருப்பி சுவாமிக்கு இருக்கக்கூடிய அந்த பவித்திரங்கள் எல்லாம் யாருக்கு உரிமைனா சண்டிகேஸ்வரருக்கு தான் உரிமை. அவர் பார்த்து நம்ம கொடுக்கறது தான் மத்தெல்லாம். அதனாலதான் அந்த காலத்துல இருந்து சண்டிகேஸ்வரர் கை தட்டி நான் எதையும் சுவாமி சொத்தை எடுத்துட்டு போல, உன்கிட்ட தான் இருக்கும், நீ கொடுத்தாதான் எனக்கு உண்டுன்னு அவர்கிட்ட கடைசியா பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போறோம். அதனால உச்சிகால பூஜையெல்லாம் முடிவுண்டான பூஜையை செய்து நமஸ்காரமாக பவித்ரோத்சவ பலன்களை நமக்கு தருவார். செய்து துவஜா.